வணக்கம் நண்பர்களே, நீங்க ஆசையா வாங்கிட்டு வந்த பீட்ரூட் சில நாள்லேயே ஒரு மாதிரி சுருங்கி ரப்பர் மாதிரி ஆகிடுதா? அதோட அந்த நேச்சுரல் இனிப்புச் சுவையெல்லாம் போய் சப்புன்னு இருக்கா? இது ஏன் நடக்குதுன்னு நீங்க எப்படினா யோசிச்சிருக்கீங்களா? இது உங்க பீட்ரூட்டோட தப்பு இல்ல. நீங்க அதை சேமிச்சு வைக்கிற விதத்துல செய்யற சில சின்ன சின்ன தவறுகள் தான் காரணம். இன்னைக்கு அந்த மூன்று முக்கியமான தவறுகள் என்னென்ன, அதை எப்படி சரி செஞ்சு உங்க பீட்ரூட்டை பல வாரங்களுக்கு ஃப்ரெஷ்ஷாகவும் ஜூஸியாகவும் இனிப்பாகவும் வச்சுக்கலான்னு பார்க்க போறோம். இந்த வீடியோவோட இறுதியில லேசா சுருங்கி போன பீட்ரூட்டை திரும்பவும் எப்படி ஃப்ரெஷ் ஆக்குறதுன்னு ஒரு சூப்பர் போனஸ் டிப்ஸும் காத்திருக்கு. அதனால கடைசி வரைக்கும் பாருங்க. முதல்ல பீட்ரூட்டை பத்தி நாம சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். இது வெறும் ஒரு காய்கறி மட்டும் இல்ல, இது ஒரு ஊட்டச்சத்து புதையல். இதுல இரும்புச்சத்து, ஃபோலேட், பொட்டாசியம், விட்டமின்கள்னு ஏகப்பட்ட சத்துக்கள் இருக்கு. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்துறதுல இருந்து உடற்பயிற்சி செய்யறப்ப நம்ம ஸ்டாமினாவை அதிகப்படுத்துறது வரைக்கும் இதுக்கு நிறைய மருத்துவ குணங்கள் இருக்கு. ஆனா இந்த எல்லா சத்துக்களும் அதோட சுவையும் முழுசா நமக்கு கிடைக்கணும்னா அதை சரியா சேமிச்சு வைக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். பீட்ரூட் ஒரு வேர்க்காய் வகையை சேர்ந்தது. அதாவது அது பூமிக்கு அடியில விளையுது. அதனால அதோட இயல்பான சூழலை போலவே ஒரு சூழலை நாம உருவாக்கி தந்தா மட்டும்தான் அது தன்னோட ஈரப்பதத்தையும் சர்க்கரை சத்தையும் இழக்காம நீண்ட நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். நாம செய்யற சின்ன தவறுகள் கூட இந்த வேர்க்காயில இருந்து ஈரப்பதத்தை வேகமா வெளியேற்றி அதை வறண்டு போகவும் சுவை மாறவும் செஞ்சிடும். அதனால இந்த தவறுகளை தெரிஞ்சுக்கிட்டு அதை தவிர்க்கிறது மூலமா நம்ம பணத்தை மிச்சப்படுத்துறது மட்டும் இல்லாம பீட்ரூட்டோட முழு பயனையும் நாம அடைய முடியும். சரி, நாம செய்யற முதல் மற்றும் மிக முக்கியமான தவறு என்னன்னு பார்ப்போம். அதுதான் பீட்ரூட்டை அதோட இலைகளோட சேர்த்து சேமிச்சு வைக்கிறது. நாம கடையிலிருந்து வாங்கிட்டு வர்றப்ப அந்த பச்சை பசேல்னு இருக்கிற இலைகளை பார்க்கறதுக்கு அழகா இருக்கலாம். ஆனா அந்த அழகுதான் பீட்ரூட்டோட முதல் எதிரி. இந்த இலைகள் வேர் பகுதியான பீட்ரூட்ல இருந்து தொடர்ந்து ஈரப்பதத்தையும் சத்துக்களையும் உறிஞ்சிக்கிட்டே இருக்கும். இத நீங்க ஒரு ஸ்ட்ரா போட்டு ஜூஸ் குடிக்கிற மாதிரி கற்பனை பண்ணிக்கலாம். இங்க இலைகள் தான் ஸ்ட்ரா, பீட்ரூட் தான் ஜூஸ். இலைகள் உயிரோட இருக்க தேவையான தண்ணீரையும் சத்துக்களையும் அது வேர்ல இருந்து தான் எடுக்கும். இதனால பீட்ரூட் ரொம்ப சீக்கிரமாவே தன்னோட ஈரப்பதத்தை இழந்து சுருங்க ஆரம்பிச்சிடும். அதோட உள்ள இருக்கிற சர்க்கரை சத்தும் குறைய ஆரம்பிச்சு அந்த நேச்சுரல் இனிப்பு போயிடும். அதனால நீங்க பீட்ரூட்டை வீட்டுக்கு வாங்கிட்டு வந்த உடனேயே செய்ய வேண்டிய முதல் வேலை அந்த இலைகளை வெட்டி எடுத்துடுறது தான்.
இப்படி செய்யறது மூலமா பீட்ரூட் சுருங்குற வேகத்தை நீங்க கணிசமா குறைக்கலாம். இலைகளை வெட்டும்போது கூட ஒரு சின்ன விஷயத்தை நம்ம கவனிக்கணும். பீட்ரூட்டோட ரொம்ப ஒட்டி இலைகளை வெட்டக்கூடாது. பீட்ரூட்ல இருந்து சுமார் ஒன்னு அல்லது ரெண்டு அங்குல தண்டு பகுதியை விட்டுட்டு அதுக்கப்புறமா இலைகளை வெட்டணும். ஏன் இப்படி செய்யணும்னா, நீங்க ரொம்ப ஒட்டி வெட்டும்போது பீட்ரூட்ல ஒரு சின்ன காயம் மாதிரி ஏற்படும். அந்த காயம் வழியா பீட்ரூட்ல இருக்கிற சத்துக்களும் அதோட நிறமும் வெளியேற வாய்ப்பிருக்கு. சமைக்கிறப்ப அதோட அடர் சிவப்பு நிறம் குறைஞ்சு போறதுக்கு இதுவும் ஒரு காரணமா இருக்கலாம். அதனால கொஞ்சம் தண்டு பகுதியை விட்டுட்டு வெட்டுறது தான் சரியான முறை. சரி, இப்போ வெட்டி எடுத்த இலைகளை என்ன பண்றது? அத குப்பையில போட்டுடாதீங்க. பீட்ரூட் இலைகள்ல பீட்ரூட்டை விட அதிக அளவுல இரும்புச்சத்து, விட்டமின் கே, விட்டமின் ஏ போன்ற சத்துக்கள் இருக்கு. இதை நீங்க கீரை மாதிரி பொரியல் செய்யலாம், கூட்டு செய்யலாம், இல்லைன்னா சூப்ல கூட சேர்த்துக்கலாம். சுவையும் ரொம்ப நல்லா இருக்கும். அதனால இனிமே பீட்ரூட் வாங்கும்போது அதோட இலைகளையும் ஒரு போனஸா நினைச்சு அதையும் சமையலுக்கு பயன்படுத்துங்க. பீட்ரூட்டும் ஃப்ரெஷ்ஷா இருக்கும், உங்களுக்கும் கூடுதல் சத்து கிடைக்கும். முதல் தவறை சரி செஞ்சாச்சு. இப்போ ரெண்டாவது முக்கியமான தவறுக்கு வருவோம். அதுதான் பீட்ரூட்டை தவறான இடத்துல சேமிக்கிறது. நிறைய பேர் செய்யற தப்பு என்னன்னா, வாங்கிட்டு வந்த பீட்ரூட்டை அப்படியே கிச்சன் மேடையிலேயோ இல்ல ஒரு கூடையிலேயோ போட்டு வச்சிடுவாங்க. இது ரொம்ப ரொம்ப தப்பான பழக்கம். பீட்ரூட்டுக்கு குளிர்ச்சியான ஈரப்பதமான சூழல் தான் பிடிக்கும். நீங்க அதை வெளியில சாதாரண அறை வெப்பநிலையில வைக்கும்போது சுத்தி இருக்கிற காத்துல அதுல இருக்கிற ஈரப்பதம் சீக்கிரமா ஆவியாகிடும். இதனால பீட்ரூட் வறண்டு சுருங்க ஆரம்பிச்சிடும். சில நாட்கள்லயே அது தன்னோட ஃப்ரெஷ்னஸை இழந்துடும். அதனால பீட்ரூட்டை சேமிச்சு வைக்கிறதுக்கான சரியான இடம் உங்க வீட்டு குளிர்சாதன பெட்டி, அதாவது ஃப்ரிட்ஜ் தான். ஃப்ரிட்ஜ்ல கூட எல்லா இடமும் அதுக்கு சரியான இடம் கிடையாது. ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற காய்கறிகள் வைக்கிறதுக்கான தனி டிராயர், அதாவது கிறிஸ்பர் டிராயர் தான் பீட்ரூட்டுக்கு பெஸ்ட். அந்த இடத்துல தான் குளிர்ச்சியும் ஈரப்பதமும் சரியான அளவுல இருக்கும். ஃப்ரிட்ஜ்ல கிறிஸ்பர் டிராயர்ல வைக்கிறது மட்டும் இல்லாம அதை எப்படி வைக்கிறோம்ன்றதும் முக்கியம். பீட்ரூட்டை அப்படியே திறந்து வைக்க கூடாது. அப்படி வச்சா ஃப்ரிட்ஜ்ல இருக்கிற உலர் காத்து அதுல இருக்கிற ஈரப்பதத்தை உறிஞ்சிடும். இதை தவிர்க்க பீட்ரூட்டை ஒரு பிளாஸ்டிக் பையில போட்டு வைக்கணும். ஆனா அந்த பைய முழுசா காத்து போகாத மாதிரி இறுக்கமா முடிச்சு போடக்கூடாது. அப்படி செஞ்சா உள்ள ஈரப்பதம் அதிகமாகி பீட்ரூட் சீக்கிரமா அழுகி போறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு சரியான வழி என்னன்னா, நீங்க பயன்படுத்துற பிளாஸ்டிக் பையில சின்ன சின்னதா சில துளைகளை போட்டுக்கணும். இதுக்கு நீங்க ஒரு கத்தியையோ அல்லது ஃபோர்க்கையோ பயன்படுத்தலாம். இந்த துளைகள் வழியா அதிகப்படியான ஈரப்பதம் வெளியேறிடும். அதே சமயம் பீட்ரூட் வறண்டு போகாமலும் இருக்கும். இதுக்கு பதிலா கடைகள்ல கிடைக்கிற துளைகள் போட்ட காய்கறி பைகளையும் நீங்க பயன்படுத்தலாம்.
இந்த மாதிரி சரியா சேமிச்சு வைக்கும்போது உங்க பீட்ரூட் ரெண்டு முதல் நான்கு வாரங்கள் வரைக்கும் ஃப்ரெஷ்ஷாகவும் உறுதியாகவும் இருக்கும். இப்போ நாம மூணாவது தவறை பத்தி பார்ப்போம். இது நிறைய பேர் நல்ல விஷயம்னு நினைச்சு செய்யற ஒரு தப்பு. அதுதான் பீட்ரூட்டை சேமிச்சு வைக்கிறதுக்கு முன்னாடியே நல்லா தண்ணியில கழுவி வைக்கிறது. பார்க்கறதுக்கு சுத்தமா இருக்கும், சமைக்கிறப்ப ஈஸியா இருக்கும்னு நாம நினைக்கலாம். ஆனா இது பீட்ரூட்டோட ஆயுளை குறைச்சிடும். பீட்ரூட் மேல ஒட்டி இருக்கிற அந்த மண் அதுக்கு ஒரு இயற்கையான பாதுகாப்பு கவசம் மாதிரி செயல்படுது. அது பீட்ரூட்டோட தோலை வறண்டு போகாம பாதுகாக்குது. நீங்க தண்ணியில கழுவும் போது இந்த பாதுகாப்பு அடுக்கை நீங்க எடுத்துடுறீங்க. அது மட்டும் இல்லாம கழுவுறப்ப பீட்ரூட்டோட தோல்ல சின்ன சின்ன கீறல்கள் ஏற்படலாம். இந்த ஈரப்பதமும் கீறல்களும் சேர்ந்து பாக்டீரியா மற்றும் பூஞ்சைகள் வளர்றதுக்கு ஒரு சூப்பரான சூழலை உருவாக்கி தந்திடும். இதனால பீட்ரூட் ரொம்ப சீக்கிரமாவே அழுக ஆரம்பிச்சிடும். அதனால என்னைக்குமே பீட்ரூட்டை சேமிக்கிறதுக்கு முன்னாடி கழுவவே கூடாது. அப்போ அதுல இருக்கிற மண்ணோடவா ஃப்ரிட்ஜ்ல வைக்கிறதுன்னு நீங்க கேட்கலாம். அதுக்கு ஒரு எளிய வழி இருக்கு. தண்ணியை பயன்படுத்தாமலேயே பீட்ரூட்டை நீங்க சுத்தம் செய்யலாம். ஒரு மென்மையான பிரஷையோ அல்லது ஒரு காகித டவலையோ எடுத்து பீட்ரூட் மேல இருக்கிற மண்ணை மென்மையா தட்டி விடுங்க. ரொம்ப அழுத்தி தேய்க்க வேண்டாம். அப்படி செஞ்சா தோல் டேமேஜ் ஆகலாம். லேசா தட்டி விட்டாலே போதும், மேலோட்டமா இருக்கிற மண் எல்லாம் போயிடும். இந்த மாதிரி சுத்தம் செஞ்சதுக்கு அப்புறமா அதை ஒரு துளைகள் போட்ட பையில போட்டு ஃப்ரிட்ஜ்ல வைக்கலாம். எப்ப நீங்க பீட்ரூட்டை சமைக்க போறீங்களோ அதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி அதை ஃப்ரிட்ஜ்ல இருந்து எடுத்து நல்லா தண்ணியில கழுவி தோலை சீவிட்டு பயன்படுத்தலாம். இந்த முறையை பின்பற்றினா உங்க பீட்ரூட் அழுகி போகாம ரொம்ப நாளைக்கு ஃப்ரெஷ்ஷா இருக்கும். ஞாபகம் வச்சுக்கோங்க, சேமிக்கிறதுக்கு முன்னாடி சுத்தம் செய்யுங்க, ஆனா கழுவாதீங்க. இந்த மூன்று முக்கிய தவறுகளை தவிர இன்னும் கொண்ட சில சின்ன சின்ன விஷயங்களையும் நாம கவனிக்கணும். அதுல ஒண்ணு, பீட்ரூட்டை மற்ற பழங்களோட சேர்த்து வைக்கிறது. குறிப்பா ஆப்பிள், வாழைப்பழம், தக்காளி போன்ற பழங்களோட சேர்த்து வைக்கவே கூடாது. ஏன் அப்படின்னா இந்த பழங்கள் எல்லாம் எத்திலின் அப்படிங்கிற ஒரு வாயுவை வெளியிடும். இந்த வாயு காய்கறிகளை சீக்கிரமா பழுக்க வைக்கிற அல்லது கெட்டுப்போக வைக்கிற தன்மை கொண்டது. நீங்க பீட்ரூட்டை இந்த பழங்களோட பக்கத்துல வைக்கும்போது அந்த எத்திலின் வாயுவோட பாதிப்பால பீட்ரூட் சீக்கிரமா அதோட உறுதியான தன்மையை இழந்து மெத்து மெத்துன்னு ஆகிடும். அதனால ஃப்ரிட்ஜ்ல காய்கறிகளுக்குன்னு இருக்கிற டிராயர்ல மட்டும் பீட்ரூட்டை வைங்க. பழங்களை தனியா வேற ஒரு டிராயர்லயோ அல்லது பகுதியிலயோ சேமிச்சு வைங்க. இது பீட்ரூட்டுக்கு மட்டும் இல்ல, கேரட், வெள்ளரிக்காய் போன்ற மற்ற காய்கறிகளுக்கும் பொருந்தும்.
இன்னொரு முக்கியமான விஷயம், பீட்ரூட் வாங்கும்போதே நல்ல பீட்ரூட்டா பார்த்து வாங்கணும். ரொம்ப பெருசா இருக்கிற பீட்ரூட்டை விட நடுத்தரமான அளவுல இருக்கிற பீட்ரூட் தான் சுவையா இருக்கும். பெரிய பீட்ரூட்ல சில சமயம் நடுவுல நார் பிடிச்ச மாதிரி இருக்கலாம். பீட்ரூட்டோட தோல் சுருக்கங்கள் இல்லாம நல்லா வழவழப்பாகவும் உறுதியாகவும் இருக்கணும். நீங்க லேசா அழுத்தி பார்க்கும்போது அது கல்லு மாதிரி கெட்டியா இருக்கணும். மெத்து மெத்துன்னு இருந்தா அது பழைய பீட்ரூட், அதுல ஈரப்பதம் கம்மியா இருக்குன்னு அர்த்தம். பீட்ரூட்டோட தண்டு பகுதி பச்சையாகவும் ஃப்ரெஷ்ஷாகவும் இருக்கணும். அது வாடி வதங்கி இருந்தா பீட்ரூட் பறிச்சு ரொம்ப நாள் ஆச்சுன்னு தெரிஞ்சுக்கலாம். இந்த மாதிரி நல்ல பீட்ரூட்டா தேர்ந்தெடுத்து வாங்குறது அதை நீண்ட நாள் சேமிச்சு வைக்கிறதுக்கான முதல் படி. முதல் தவறு பற்றி பேசும்போது இலைகளை வெட்ட வேண்டும் என்று சொன்னோம். அந்த இலைகளின் முக்கியத்துவத்தை இன்னும் கொஞ்சம் விரிவாக பார்ப்போம். இந்த இலைகள் கீரை வகைகளில் மிகவும் சத்தானவை. ஸ்விஸ் சார்ட் என்று அழைக்கப்படும் கீரையின் நெருங்கிய உறவினர்தான் இந்த பீட்ரூட் இலைகள். இவற்றில் வைட்டமின் சி, வைட்டமின் ஏ மற்றும் ஆன்டிஆக்சிடென்ட்டுகள் நிறைந்துள்ளன. இவை உங்கள் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரிக்கவும் கண் பார்வையை மேம்படுத்தவும் உதவும். இந்த இலைகளை நீங்கள் சாம்பாரில் சேர்க்கலாம், பருப்புடன் சேர்த்து கடைந்து சாப்பிடலாம் அல்லது ஆம்லெட்டில் பொடியாக நறுக்கிப் போட்டு சாப்பிடலாம். இதன் சுவை லேசான கசப்புடன் இருந்தாலும் சமைக்கும்போது அது சரியாகிவிடும். எனவே அடுத்த முறை நீங்கள் இலைகளுடன் பீட்ரூட்டை வாங்கும்போது ஒரு காய்கறி வாங்கினால் ஒரு கீரைக்கட்டு இலவசம் என்று நினைத்துக் கொள்ளுங்கள். இது உங்கள் பணத்தை மிச்சப்படுத்துவதோடு உங்கள் உணவில் கூடுதல் ஊட்டச்சத்தையும் சேர்க்கும். இரண்டாவது தவறான சேமிப்பு இடத்தை இன்னும் ஆழமாக ஆராய்வோம். அறை வெப்பநிலையில் பீட்ரூட்டை வைப்பதால் என்னென்ன பிரச்சனைகள் வரும்? முதலில் நீர் இழப்பு. பீட்ரூட்டில் சுமார் எண்பத்தி எட்டு சதவீதம் தண்ணீர் உள்ளது. அறை வெப்பநிலையில் இந்த நீர் வேகமாக ஆவியாகி பீட்ரூட் சுருங்குகிறது. இரண்டாவதாக சர்க்கரை இழப்பு. பீட்ரூட்டின் இனிப்புச் சுவைக்கு காரணம் அதிலுள்ள சுக்ரோஸ். அதிக வெப்பநிலையில் பீட்ரூட் இந்த சர்க்கரையை ஆற்றலுக்காக பயன்படுத்தத் தொடங்குகிறது. இதனால் அதன் இனிப்புச் சுவை குறைகிறது. மூன்றாவதாக மூளை கட்டுதல். சாதகமான வெப்பநிலை இருக்கும்போது பீட்ரூட் மீண்டும் வளர முயற்சிக்கும், அதாவது அதிலிருந்து சிறிய வேர்கள் அல்லது தண்டு முளைக்க ஆரம்பிக்கும். இது பீட்ரூட்டின் சக்தியை உறிஞ்சி அதை நார்ப்பொருளாக மாற்றிவிடும். ஆனால் குளிர்சாதன பெட்டியின் கிறிஸ்பர் டிராயரில் வெப்பநிலை சுமார் பூஜ்ஜியம் முதல் நான்கு டிகிரி செல்சியஸ் வரை இருக்கும். இந்த குறைந்த வெப்பநிலை பீட்ரூட்டின் வளர்ச்சிதை மாற்றத்தை குறைத்து அது சுவாசிப்பதை கட்டுப்படுத்துகிறது. இதனால் அது தனது நீர் மற்றும் சர்க்கரை உள்ளடக்கத்தை நீண்ட காலத்திற்கு தக்க வைத்துக் கொள்கிறது.
மூன்றாவது தவறான சேமிப்பதற்கு முன் கழுவுவது என்ற விஷயத்தை அறிவியல் பூர்வமாக பார்ப்போம். பீட்ரூட்டின் தோல் ஒரு அரை ஊடுருவக்கூடிய சவ்வு, செமி பெர்மியபிள் மெம்பரேன் போல செயல்படுகிறது. அது நீரை உள்ளே தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறது. அதே நேரத்தில் அதிகப்படியான வாயு பரிமாற்றத்தை தடுக்கிறது. நீங்கள் அதை தண்ணீரால் கழுவும் போது தோலின் மீதுள்ள மெழுகு போன்ற இயற்கையான பாதுகாப்பு அடுக்கை அகற்றிவிடுகிறீர்கள். மேலும் குழாய் நீரில் உள்ள குளோரின் போன்ற ரசாயனங்கள் தோலை சேதப்படுத்தக்கூடும். இது நுண்ணுயிரிகள் எளிதில் உள்ளே நுழைய வழிவகுக்கிறது. மண்ணில் ஜியோஸ்மின் ஜியோஸ்மின் என்ற ஒரு வேதிப்பொருள் உள்ளது. இதுதான் பீட்ரூட்டுக்கு அந்த மண் வாசனையை கொடுக்கிறது. இந்த மண் பீட்ரூட்டை சுற்றி ஒரு நிலையான ஈரப்பதத்தை தக்க வைத்துக் கொள்ள உதவுகிறது. இது குளிர்சாதன பெட்டியின் வறண்ட காற்றிலிருந்து அதை பாதுகாக்கிறது. எனவே லேசாக மண்ணை தட்டிவிட்டு அதை அப்படியே சேமிப்பதுதான் பீட்ரூட்டின் இயற்கையான பாதுகாப்பு அமைப்பிற்கு நாம் கொடுக்கும் மரியாதை. சேமிப்பு பைகளைப் பற்றி இன்னும் சில குறிப்புகள். துளைகள் கொண்ட பிளாஸ்டிக் பைகள் சிறந்தவை. ஆனால் உங்களிடம் அது இல்லை என்றால் ஒரு சாதாரண பிளாஸ்டிக் பையை எடுத்து அதில் சில துளைகளை நீங்களே போட்டுக்கொள்ளலாம். மற்றொரு சிறந்த வழி பீட்ரூட்டை ஒரு காகித டவலில் சுற்றி பின்னர் அதை ஒரு திறந்த பிளாஸ்டிக் பையில் வைப்பது. காகித டவல் அதிகப்படியான ஈரப்பதத்தை உறிஞ்சி பீட்ரூட் அழுகுவதை தடுக்கும். துணிப்பைகளை பயன்படுத்துவதை தவிர்க்கவும், ஏனெனில் அவை ஈரப்பதத்தை விரைவாக இழக்கச் செய்து பீட்ரூட் வறண்டு போக வழிவகுக்கும். நீங்கள் பெரிய அளவில் பீட்ரூட்டை சேமிக்க விரும்பினால் ஒரு பெட்டியில் மணல் அல்லது மரத்தூளை நிரப்பி அதில் பீட்ரூட்டை புதைத்து குளிர்ச்சியான இருட்டான இடத்தில், உதாரணமாக அடித்தளம், வைக்கலாம். இந்த முறையில் பீட்ரூட் பல மாதங்கள் வரை கெட்டுப்போகாமல் இருக்கும். இது நம் முன்னோர்கள் பயன்படுத்திய ஒரு பாரம்பரிய முறையாகும். சமைத்த பீட்ரூட்டை எப்படி சேமிப்பது? இதுவும் ஒரு முக்கியமான கேள்வி. நீங்கள் பீட்ரூட்டை வேக வைத்தோ பொரித்தோ அல்லது வறுத்தோ விட்டால் அதை எப்படி சேமிக்க வேண்டும்? சமைத்த பீட்ரூட்டை அறை வெப்பநிலையில் இரண்டு மணி நேரத்திற்கு மேல் வைத்திருக்க கூடாது. அது பாக்டீரியா வளர்ச்சிக்கு வழிவகுக்கும். சமைத்த பீட்ரூட் நன்றாக ஆறிய பிறகு அதை ஒரு காற்று புகாத கொள்கலனில் ஏர்டைட் கண்டெய்னர் போட்டு ஃப்ரிட்ஜில் வைக்க வேண்டும். இந்த முறையில் சமைத்த பீட்ரூட் மூன்று முதல் ஐந்து நாட்கள் வரை நன்றாக இருக்கும். நீங்கள் பீட்ரூட் ஜூஸ் தயாரித்திருந்தால் அதையும் உடனடியாக ஒரு கண்ணாடி பாட்டிலில் ஊற்றி ஃப்ரிட்ஜில் வைத்து இருபத்தி நான்கு முதல் நாற்பத்தி எட்டு மணி நேரத்திற்குள் குடித்துவிட வேண்டும். நேரம் செல்லச் செல்ல அதிலுள்ள ஊட்டச்சத்துக்களின் அளவு குறைய ஆரம்பிக்கும்.
இப்போது ஒரு சுவாரஸ்யமான ஒப்பீடு. முதல் தவறை, அதாவது இலைகளுடன் சேமிப்பதை, ஒரு மொபைல் போனில் தேவையில்லாத செயலிகள் பின்புலத்தில் இயங்குவதுடன் ஒப்பிடலாம். அந்தச் செயலிகள் எப்படி உங்கள் பேட்டரியை நஹ்சோங் குறைக்குமோ அதேபோல்தான் இலைகள் பீட்ரூட்டின் ஆற்றலையும் ஈரப்பதத்தையும் உறிஞ்சிவிடும். இரண்டாவது தவறை, அதாவது தவறான இடத்தில் சேமிப்பதை, ஒரு ஐஸ்கிரீமை ஃப்ரிட்ஜில் வைப்பதற்கு பதிலாக வெளியில் வைப்பதுடன் ஒப்பிடலாம். அது எப்படி உருகி வீணாகிவிடுமோ அதேபோல்தான் பீட்ரூட்டும் அறை வெப்பநிலையில் தனது தன்மையை இழந்துவிடும். மூன்றாவது தவறை, அதாவது கழுவி சேமிப்பதை, மழைக்காலத்தில் ஒரு இரும்புக் கதவின் மீதுள்ள பெயிண்டை அகற்றுவதுடன் ஒப்பிடலாம். பெயிண்ட் போனவுடன் அது எப்படி எளிதில் துருப்பிடிக்குமோ அதேபோல்தான் பீட்ரூட்டின் பாதுகாப்பு அடுக்கை நீக்கியவுடன் அது எளிதில் அழுகிவிடும். இந்த ஒப்பீடுகள் இந்த தவறுகளின் தீவிரத்தை நீங்கள் எளிதாக புரிந்து கொள்ள உதவும். சேமிப்பை பற்றி பேசும்போது பீட்ரூட்டை வெட்டி சேமிக்கலாமா என்ற கேள்வியும் எழுகிறது. பொதுவாக பீட்ரூட்டை முழுதாக சேமிப்பதுதான் சிறந்தது. நீங்கள் அதை வெட்டிவிட்டால் வெட்டப்பட்ட பகுதி காற்றில் படும்போது ஆக்சிஜனேற்றம் ஆக்சிடேஷன் அடையும். இதனால் அதன் நிறம் மங்கக்கூடும் மற்றும் ஊட்டச்சத்துக்களும் குறையக்கூடும். மேலும் வெட்டப்பட்ட பகுதியிலிருந்து ஈரப்பதம் வேகமாக வெளியேறும். ஒருவேளை நீங்கள் பாதி பீட்ரூட்டை மட்டுமே பயன்படுத்தியிருந்தால் மீதமுள்ள பாதியை கிளிங் ஃபிலிம் கிளிங் ஃபிலிம் அல்லது பிளாஸ்டிக் உறை கொண்டு இறுக்கமாக சுற்றி ஃப்ரிட்ஜில் வைக்கலாம். இது காற்றுடன் அதன் தொடர்பை குறைத்து ஓரிரு நாட்களுக்கு அதை புத்துணர்ச்சியுடன் வைத்திருக்க உதவும். ஆனால் முடிந்தவரை தேவைப்படும்போது மட்டும் பீட்ரூட்டை வெட்டி பயன்படுத்துவதுதான் அதன் சுவையையும் சத்தையும் முழுமையாக பாதுகாக்க சிறந்த வழியாகவும். பீட்ரூட்டின் நிறம் பற்றிய ஒரு சிறிய தகவல். பீட்ரூட்டின் அந்த அடர் சிவப்பு நிறத்திற்கு பீட்டாசயனின் பெட்டாச்சியானின் என்ற நிறமிகள்தான் காரணம். இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்டிஆக்சிடென்ட் ஆகும். நீங்கள் பீட்ரூட்டை தவறாக சேமிக்கும்போது, குறிப்பாக அதிக வெளிச்சம் அல்லது வெப்பத்தில் வைக்கும்போது, இந்த நிறமிகள் சிதைவடையத் தொடங்கும். இதனால் பீட்ரூட்டின் நிறம் மங்கி அதன் ஆன்டிஆக்சிடென்ட் நன்மைகளும் குறையும். அதனால்தான் பீட்ரூட்டை குளிர்ச்சியான மற்றும் இருட்டான இடத்தில் சேமிப்பது மிகவும் முக்கியம். குளிர்சாதன பெட்டியின் கிறிஸ்பர் டிராயர் இந்த இரண்டு தேவைகளையும் பூர்த்தி செய்கிறது. இது பீட்ரூட்டின் நிறத்தை மட்டுமல்ல, அதன் ஊட்டச்சத்து மதிப்பையும் பாதுகாக்க உதவுகிறது. எனவே பீட்ரூட்டின் அழகான நிறம் அதன் ஆரோக்கியத்தின் அடையாளம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள்.
சிலர் பீட்ரூட்டை ஃப்ரீசரில் சேமிக்கலாமா என்று கேட்பார்கள். ஆம், சேமிக்கலாம். ஆனால் அதற்கு ஒரு முறை உள்ளது. பச்சை பீட்ரூட்டை அப்படியே ஃப்ரீசரில் வைக்கக்கூடாது. அப்படி வைத்தால் அதன் அமைப்பு, டெக்ஸ்சர் மாறி சாப்பிடுவதற்கு நன்றாக இருக்காது. பீட்ரூட்டை ஃப்ரீசரில் சேமிக்க முதலில் அதை நன்றாக கழுவி, தோலை சீவி, உங்களுக்கு வேண்டிய வடிவில் துண்டுகள் அல்லது துருவல் வெட்டிக் கொள்ள வேண்டும். பிறகு அதை சுமார் இரண்டு முதல் மூன்று நிமிடங்கள் கொதிக்கும் நீரில் போட்டு பிளான்ச் பிளான்ச் செய்ய வேண்டும். பின்னர் உடனடியாக அதை குளிர்ந்த நீரில் போட்டு ஆற வைக்க வேண்டும். இது அதன் நிறத்தையும் சத்துக்களையும் பாதுகாக்க உதவும். நன்றாக ஆறிய பிறகு அதை ஒரு ஃப்ரீசர் பையில் போட்டு ஃப்ரீசரில் வைத்துவிட்டால் எட்டு முதல் பத்து மாதங்கள் வரை பயன்படுத்தலாம். இந்த முறையில் சேமித்த பீட்ரூட்டை சூப், கறி அல்லது ஸ்மூத்திகளில் நேரடியாக பயன்படுத்தலாம். உங்கள் பீட்ரூட் லேசாக சுருங்கிவிட்டால் அதை தூக்கி எறிந்துவிட வேண்டாம். அதை மீண்டும் புத்துணர்ச்சியூட்ட ஒரு எளிய வழி இருக்கிறது. இதுதான் நான் வீடியோவின் ஆரம்பத்தில் சொன்ன போனஸ் டிப்ஸ். சுருங்கிய பீட்ரூட்டை எடுத்து அதன் மேல் மற்றும் கீழ் பகுதிகளை லேசாக வெட்டிவிடுங்கள். பிறகு அதை ஒரு பாத்திரத்தில் வைத்து அது மூழ்கும் அளவுக்கு குளிர்ந்த நீரை ஊற்றுங்கள். அந்த பாத்திரத்தை அப்படியே ஃப்ரிட்ஜில் சில மணி நேரம் அல்லது இரவு முழுவதும் வைத்து விடுங்கள். பீட்ரூட் தனக்கு தேவையான நீரை மீண்டும் உறிஞ்சி மறுநாள் காலையில் ஓரளவிற்கு உறுதியான நிலைக்கு திரும்பியிருக்கும். இது மிகவும் சுருங்கிப்போன பீட்ரூட்டிற்கு வேலை செய்யாது. ஆனால் லேசாக வாடிய பீட்ரூட்டை நிச்சயம் காப்பாற்றும். இந்த எளிய தந்திரம் மூலம் நீங்கள் உணவை வீணாக்குவதை தவிர்க்கலாம். பீட்ரூட்டின் இனிப்புச் சுவை ஏன் குறைகிறது என்பதை பற்றி இன்னும் கொஞ்சம் பார்ப்போம். பீட்ரூட் ஒரு உயிருள்ள பொருள். அறுவடைக்குப் பிறகும் அது சுவாசிக்கிறது. அதாவது அது ஆக்சிஜனை எடுத்துக்கொண்டு கார்பன் டை ஆக்சைடை வெளியிடுகிறது. இந்த சுவாச பிஆர்கே ரைக்கு ஆற்றல் தேவை. அந்த ஆற்றலை அது தனக்குள் சேமித்து வைத்துள்ள சர்க்கரையை எரிப்பதன் மூலம் பெறுகிறது. நீங்கள் பீட்ரூட்டை அறை வெப்பநிலை போன்ற சூடான இடத்தில் வைக்கும்போது அதன் சுவாச வேகம் அதிகரிக்கிறது. இதனால் அது அதிக சர்க்கரையை வேகமாக எரிக்கிறது. இதன் விளைவாக அதன் இனிப்புச் சுவை குறைகிறது. ஆனால் குளிர்சாதனப் பெட்டியின் குளிர்ச்சியான சூழலில் அதன் சுவாச வேகம் மிகவும் குறைகிறது. இதனால் சர்க்கரை மிக மெதுவாகவே எரிக்கப்படுகிறது மற்றும் பீட்ரூட் தனது இனிப்புச் சுவையை நீண்ட காலத்திற்கு தக்க வைத்துக் கொள்கிறது. இதுதான் குளிர்ச்சியான சேமிப்பின் பின்னணியில் உள்ள அறிவியல். இறுதியாக இந்த மூன்று தவறுகளையும் ஒருமுறை சுருக்கமாக பார்ப்போம். தவறு எண் ஒன்று, இலைகளுடன் சேமிப்பது. தீர்வு: வாங்கியவுடன் இரண்டு அங்குல தண்டுடன் இலைகளை வெட்டிவிடுங்கள். தவறு எண் இரண்டு, அறை வெப்பநிலையில் வைப்பது. தீர்வு: துளைகள் கொண்ட பையில் போட்டு குளிர்சாதனப் பெட்டியின் கிறிஸ்பர் டிராயரில் சேமிக்கவும். தவறு எண் மூன்று, சேமிப்பதற்கு முன் கழுவுவது.
தீர்வு: சேமிக்கும் முன் மண்ணை லேசாக தட்டிவிட்டு சமைப்பதற்கு முன் மட்டும் கழுவுங்கள். இந்த மூன்று எளிய விதிகளை நீங்கள் பின்பற்றினால் உங்கள் பீட்ரூட் இனிமேல் ஒருபோதும் சுருங்கி சுவையிழந்து போகாது. அது எப்போதும் ஃப்ரெஷ்ஷாகவும் உறுதியாகவும் இனிப்பாகவும் இருக்கும். உங்கள் பணமும் மிச்சமாகும், உணவும் வீணாகாது. பீட்ரூட்டின் முழுமையான சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கும். ஆக நண்பர்களே, பீட்ரூட்டை ஃப்ரெஷ்ஷாக வைத்திருப்பது ஒரு பெரிய ராக்கெட் சயின்ஸ் இல்லை என்பதை இன்று நீங்கள் புரிந்து கொண்டிருப்பீர்கள். இலைகளை அகற்றுவது, சரியான குளிர்ச்சியான இடத்தில் சேமிப்பது மற்றும் சமைப்பதற்கு முன் மட்டும் கழுவுவது, இந்த மூன்று எளிய விஷயங்களை கடைபிடித்தாலே போதும். உங்கள் பீட்ரூட் வாரக்கணக்கில் அதன் எஸ்வாபாவிக இனிப்புடனும் உறுதியான தன்மையுடனும் இருக்கும். நாம் பார்த்த போனஸ் டிப்ஸ், அதாவது சுருங்கிய பீட்ரூட்டை குளிர்ந்த நீரில் ஊற வைப்பது, உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என்று நம்புகிறேன். இனிமேல் உங்கள் வீட்டில் பீட்ரூட் வீணாகாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் ஒரு லைக் போடுங்கள். உங்கள் நண்பர்கள் மற்றும் குடும்பத்தினருடன் பகிர்ந்து கொள்ளுங்கள். அவர்களும் இந்த தகவல்களை தெரிந்து கொள்ளட்டும். எங்கள் சேனலுக்கு இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் இப்போதே சப்ஸ்கிரைப் செய்து பக்கத்தில் உள்ள பெல் ஐகானையும் கிளிக் செய்யுங்கள். இப்போது உங்களுக்கான கேள்வி: பீட்ரூட்டை வைத்து நீங்கள் செய்யும் உங்களின் ஃபேவரைட் டிஷ் எது? உங்கள் பதில்களை கீழே கமெண்டில் சொல்லுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திக்கும் வரை ஆரோக்கியமாக சாப்பிடுங்கள், மகிழ்ச்சியாக இருங்கள். நன்றி.